சிவானந்தம், ஒரு நிமிஷம். சிவானந்தம் பக்கம். சிவானந்தம் அங்கம்மாவுடைய மகன். அவர் இப்போ அசிஸ்டன்ட் சினிமா டைரக்டராக இருக்காரு. லக்ஷ்மி நரசிம்மருடைய அவங்க அம்மா அங்கம்மா நம்மளுடைய பரிகாரங்கள் நம்ம திருப்பூர்ல இருக்கிற நம்ம கோயிலில் அவர் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த பையன் வந்து அன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை எனக்கு பேசி பிளஸ்ஸிங் வாங்கிட்டு போனோடனே உனக்கு நல்லது நடக்கும் போப்பா அப்படின்னு சொன்னேன். அவனுக்கு வேலையும் கிடச்சி இன்னைக்கு அசிஸ்டன்ட் சினிமா டைரக்டராக இருக்கார். சாட்சி நம்பர் 1 சாட்சி. ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர்க்கே, ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர்க்கே, ஸ்ரீ மகாலட்சுமிக்கே. ஓகே, நீ ஏதாவது நரசிம்மருக்கு நன்றி சொல்பா.
இங்கே எல்லாத்துக்கும் வணக்கம்.
வந்து வந்து இங்கே பேசு.
அம்மா சொன்ன மாதிரி நான் ஒரு கரெக்டாக போன மாதம் டிசம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு ஒரு 7:30 மணி போல் நான் அம்மாட்ட பேசினேன். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரே வாரம் தான். அதுக்கு அடுத்த வாரமே வந்து நான் வந்து எப்போவுமே வார வாரம் வியாழக்கிழமை தான் எனக்கு வீக் ஆஃபு. அப்போ வந்து ஒவ்வொரு ஆஃபீஸாக போய் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு நிறைய ஆஃபீஸ் ட்ரை பண்ணியிருப்பேன். ஆனால் எந்த ஆஃபீஸும் சரியான ஒரு இது இருக்காது. ரெஸ்யூம் கூட நிறைய ஆஃபீஸில் வாங்க மாட்டாங்க. ஒரு உள்ளே போகிறதுக்கே ரொம்ப இதாக சிரமப்படுவேன். ஆனால் அந்த வாரம் அதுக்கு அடுத்த வியாழக்கிழமை நான் ட்ரை பண்ண போகும்போது ஒரு 5 ஆஃபீஸ் போயிருப்பேன்.
அவங்க தான் சுழி அப்பாட்ட கொடுத்த நீங்கள் அப்பா அதை வாங்கிக்கோங்க.
5 ஆஃபீஸ்லையுமே எனக்கு வந்து நல்ல ஒரு இது இருந்துச்சு, ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் நைட் ட்ரை பண்ணி ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணி ட்ரை பண்ண ஆஃபீஸில் எனக்கு நாளையிலேருந்தே ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு தந்தாங்க.
ஏன்னா அந்த சுழியோடு வரணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நான் கொடுத்துட்றேன். இப்போ வந்து மிராக்கல் என்னன்றாங்க. நீங்கள் அம்மா வர போகிறா, அது அந்த சுழி வாங்கணும். அதுக்கு தான் இத்தனை பேர்.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எனக்கு தோணலை. எல்லாத்துக்கும் நன்றி. அம்மா ஆசீர்வாதம் எனக்கு என்றைக்கும் வேணும், எங்கள் குடும்பத்துக்கும் வேணும்னு கேட்டுக்கிறேன்.
அட்ரஸ் கொடுத்துட்டாங்க.
நன்றி, வணக்கம்.